இன்றைக்கி கால்நடை மருத்துவர் ஆப் பற்றி பார்ப்போம். இந்த ஆப்பில் உங்கள் பக்கத்தில் எத்தனை கால்நடை மருத்துவர்கள் இருக்காங்க, கால்நடை வளர்ப்பது எப்படி, கால்நடை வேளாண்மை புக்கு எல்லாமே இந்த ஆப்பில் இருக்குது. ஒவ்வொன்றா டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு கால்நடை மருத்துவர்ன்ற ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹோம் பேஜு இந்த மாதிரி வந்துட்டு வரும். இதில் கால்நடை வளர்ப்பு கிளிக் பண்ணுங்கள். உங்கள் லொக்கேஷன் கேட்கும். லொக்கேஷன் கண்டிப்பாக ஆன் பண்ணணும். ஆன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ, பசு மாடோ, எருமை மாடோ, ஆடோ, கோழி, குதிரை என்ன வச்சுருக்கீங்களோ அதை கிளிக் பண்ணுங்கள். நான் ஆடு வந்துட்டு கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே ரொம்ப நேரம் லோட் ஆகும். ஏன்னு உங்களுக்கே தெரியும். லோடாகி வந்தோடனே ஃபஸ்ட்டு என்னோடய பேர் வரும். ஏன்னா என்னோடய லொக்கேஷனில் நான் இருக்கேன். அப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லா டாக்டர்ஸோட பேர், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு, உங்கள் லொக்கேஷன்லேருந்து எவ்வளோ தூரத்தில் அவங்க இருக்காங்க அப்படின்றத காமிக்கும். நான் மறுபடியும் மேலே போயிட்டு என்னோடய ஃப்ரெண்டு நேம் கிளிக், யுவராஜா அப்படின்ற பேரை கிளிக் பண்ணுறேன். ஃபோன் நம்பர் காமிக்கும். அந்த ஃபோன் நம்பரை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு காலுக்கு போயிடும். நீங்கள் கால் பண்ணிங்க அப்படின்னா டாக்டருக்கு வந்துட்டு கனெக்ட் ஆகிடும். அடுத்ததாக களஞ்சியம், அதுக்குள்ளே போயிட்டு கால்நடை பராமரிப்பு முறைகள், அதுக்குள்ளே போயிட்டு கால்நடைகள், அதுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் என்ன வளர்க்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் வெள்ளாடு வளர்ப்பை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதை கிளிக் பண்ணுறேன். உள்ளே போனோடனே ஒரு பேஜ் லோட் ஆகும். அந்த பேஜை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு ஃபைல் வந்துட்டு உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். அந்த பிடிஎஃபை எதில் உங்களுக்கு சப்போர்ட் ஆகுதோ அதில் ஓப்பன் பண்ணி நீங்கள் படிச்சிக்கலாம். இப்போது நான் ஆடு பற்றி கொடுத்துருக்கனால ஆடு பற்றி கம்ப்ளீட்டாக எல்லாமே இருக்கும். எப்பப்போ பூச்சி மருந்து கொடுக்கணும், தடுப்பூசி எப்போ போடணும், குட்டி எப்படி வளர்க்கணும், தீவன மேலாண்மை எல்லாமே ஏ டு இசட் இதில் எல்லாமே இருக்கும். இதில் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து நான் மாடு வளர்ப்பு பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அதையும் கொடுத்தேன்னா அதுக்குள்ளேயே இந்த மாதிரி ஒரு பேஜ் லோட் ஆகும். அந்த பேஜை தொட்டோன்னே உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் மாதிரி ஓப்பன் ஆகும். அந்த பிடிஎஃப்பில் உள்ளே போனீங்கன்னா என்னென்ன மாடு இனங்கள் இருக்குது, கன்று வளர்ப்பு எப்படி, தீவன மேலாண்மை எப்படி, நீங்கள் அடர் தீவனம் எப்படி தயாரிக்கலாம், அதுக்கான ஃபார்முலா, பூச்சி மருந்து எப்போ கொடுக்கணும், தடுப்பூசி எப்போ போடணும், இந்த மாதிரி ஏ டு இசட் எல்லாமே வந்துட்டு இதுக்குள்ளேயே இருக்கும். இதை மாதிரி இந்த மாதிரி நீங்கள் மற்ற கால்நடைகளுக்கும் வந்துட்டு தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் வெளியே வந்துட்டு அரசாணைகள், இதுக்குள்ளே போய் பார்த்தோம்னா இப்போ ரீசெண்டாக என்னென்ன கவர்மெண்ட்லேருந்து ஆர்டர்ஸ் கால்நடை சம்மந்தமாக இஷ்யூ பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்துட்டு ஷோ பண்ணுவாங்க. அடுத்ததாக இதழ்கள், இதுக்குள்ளே போனோம்னா கால்நடை வேளாண்மைன்ற புக்கு வந்துட்டு ஷோ ஆகும். இது மாதம் மாதம் வந்துட்டு வெளியிடுறாங்க. நீங்கள் ஃபோன்லேயே வந்துட்டு இந்த ஆப் மூலிமா ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணி உங்கள் ஃபோன்லேயே ஃபுல்லாக படிச்சிக்க முடியும். இப்போ நான் கால்நடை வேளாண்மை November two thousand twenty four அந்த புக்கை டச் பண்ணுறேன். என்னோடய ஃபோனில் டவுன்லோட் ஆகிட்டு ஓப்பன் ஆகும். ஸோ இந்த புக்கு மூலிமா நீங்கள் லேட்டஸ்ட்டாக என்னென்ன கால்நடைகளில் அப்டேட் ஆகுது அப்படின்ற விஷயங்களை நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த ஆப்லேயே வந்துட்டு இந்த புக்கை நீங்கள் மாதம் மாதம் வந்துட்டு ஃப்ரீயாக படிச்சுக்கவும் முடியும். இந்த ஒரு அட்வான்டேஜும் இந்த ஆப்பில் வந்துட்டு இருக்குது. அடுத்ததாக இந்த மற்றவை அதுக்குள்ளே போனோம்னா கால்நடை பராமரிப்புத்துறை சார்பாக பருவமழை கால தயார் நிலை அறிக்கையை வந்துட்டு பார்க்க முடியும். அதாவது பருவமழைக்கு முன்னெச்சரிக்கையாக என்னென்ன நடவடிக்கைகள் கால்நடைத்துறை எடுத்திருக்கு அப்படின்றத பார்க்க முடியும்.
மற்றபடி இந்த கால்நடை தொழில் முனைவோர், செல்லப்பிராணி வளர்ப்போர் எதுக்குள்ளே போனாலும் ஒரு சில கேட்டகரிஸ் இருக்கும். அந்த கேட்டகரிஸ்குள்ளே போய் நீங்கள் எதை கிளிக் பண்ணாலும் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் நேமு, அவங்களோட அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் நான் சொன்ன மாதிரி அதே தான் காமிக்கும். கால்நடை மருத்துவர்ன்ற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா வெட்டினரி முடிச்சுட்டு ஸ்டேட் வெட்டினரி கவுன்சிலில் பதிவு பண்ணி கால்நடை மருத்துவர் ஆப்லேயும் பதிவு பண்ணால் தான் இந்த ஆப்பில் டாக்டர் நேம் காமிக்கும். போலி மருத்துவர்கள் இந்த ஆப்புக்குள்ளே வரவே முடியாது. உழவன் ஆப் லிங்க்கையும் வந்துட்டு இதிலே கொடுத்துருப்பாங்க. கால்நடை மருத்துவர் ஆப் லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வெட்டினரி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.